வணக்கம். கதை கேளு கதை கேளு நிகழ்வு ValaiTamil தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் குழந்தைகளுக்கான கதைகளை ஆஹ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இன்னைக்கு அந்த வகையில இரண்டு கதைகளோட வந்திருக்கேன். ஒரு பூச்சி தன்னோட பெயரை மறந்துருச்சு. அது தன்னோட பெயரை தேடி போகுது. எங்கெல்லாம் போகுது, எப்படி தன்னோட பேரை கண்டுபிடிக்குது அப்படிங்கிறதா இன்னைக்கு கதையில பார்க்க போறோம். ஒரு காட்டுக்குள்ள ஒரு குட்டி பூச்சி தன்னோட பெயரை மறந்துருச்சு. அது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பாக்குது, யாராவது கூப்பிட்ட ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பாக்குது. ஆனா அது பேரே ஞாபகத்துக்கு வரல. சரி, பேரை மறந்துட்டுமே, யார்கிட்டயாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொயின்னு பறந்து போய்கிட்டே இருக்குது. தூரமா பறந்து போய் தூரத்துல ஒரு மாட்டு கண்ணு குட்டி புல் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுகிட்ட போய் ஃபர்ஸ்ட் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பறந்து போய் மாட்டு கண்ணு சுத்தி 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 பறந்துகிட்டு இருந்துச்சான். பறந்துகிட்டே கேட்டுச்சா, கொழு கொழு கன்றே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சான். கேட்ட உடனே அந்த மாட்டு கண்ணு குட்டி அப்படியே மேல பாக்குது. பார்த்துட்டு, ஆ பேரா, ஆ பேரு, ஆ பேரு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுச்சான். சொன்ன உடனேயும், என் பேரு உனக்கு தெரியாதா, நான் பார்த்ததே இல்ல, எங்க அம்மா அங்க இருக்கா, எங்க அம்மாட்ட போய் நீ கேளு அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் சுய் பறந்து போய், கொழு கொழு கன்றே கன்றின் தாயே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சா. உடனே மாடு புல்லு மேய்ஞ்சுக்கிட்டு பறக்கு பறக்கு பறக்குன்னு புல்லு மேய்ஞ்சுக்கிட்டு இருந்த மாடு மெதுவா மேல பாக்குது. யார் நீ, உன் பேரு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே, என் பேரு உங்களுக்கு தெரியாதா? உன் பேரு எனக்கு எப்படி தெரியும்? அத மாடு மேய்க்கிறான் பாரு எடைய, அவன்கிட்ட கேளு, அவன் தான் ஊரெல்லாம் சுத்துறான், அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிச்சான். சொன்ன உடனே இது மறுபடியும் சோய் பறந்துட்டு போய் அந்த மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற இடையன் கிட்ட கேக்குது. எப்படி கேக்குது? கொலு கொலு கன்றே கன்றின் தாயே மாடு மேய்க்கும் இடையா என் பேர் என்ன அப்படின்னு கேட்ட உடனே உடனே இடையன் பாக்குறான். உம் எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, இது வந்து குச்சிதான், குச்சிக்கிட்ட கேட்டு பாரு நீ அப்படின்னு சொல்லிச்சான். அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி சொல்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சுயின்னு பறந்துட்டு போய் குச்சிக்கிட்ட இருந்துட்டு, கொலு கொலு கன்றே கன்றின் தாயே மாடு மேய்க்கும் இடையா இடையன் கை கோலே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுதான். கேட்ட உடனே அந்த குச்சி அப்படியே பாக்குது. பார்த்துட்டு, ஆஹ் எனக்கு தெரியுது எனக்கு தெரியுது எனக்கு தெரியுது, என்ன அந்த மரத்துல இருந்தா உடைச்சாங்க, அந்த மரத்துக்கிட்ட வேணா கேளு அப்படின்னு சொல்லிச்சான். சொன்ன உடனே, ஓ மரத்துக்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படின்னு பறந்து போய் அந்த மரத்தை சுத்தி சுத்தி வந்துச்சாம். சுத்தி சுத்தி வந்த உடனே அந்த மரம் பாக்குது, என்னடா இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி இப்படின்னு பாத்துட்டு அந்த மரம் தன்னோட இலையெல்லாம் ஆட்டி ஆட்டி என்ன என்ன அப்படின்னு கேட்டுச்சான். கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே கோல் வளர்ந்த கொடிமரமே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சான். கேட்ட உடனே உடனே மரம் சொல்லிச்சான், ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு ஒண்ணும் தெரியாது, என் மரத்து மேல ஒரு கொக்கு உட்கார்ந்து இருக்கும், அந்த கொக்கு தான் உலகம் எல்லாம் சுத்தி வரும், அதுக்கு உன் பேர் தெரியும் வேணுமா, அதுகிட்ட போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். சொன்ன உடனே இப்ப உனக்கு என் பேர் தெரியாதா? தெரியாது அப்படின்னு சொன்னே மறுபடியும் சொயின்னு பறந்துட்டு போய் அந்த கொக்கு கிட்ட கேட்டுச்சான். கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மாடுமேய்க்கும் இடையா இடையன் கை கோலே கோல் வளர்ந்த கொடிமரமே கொடிமரத்து கொக்கே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுதான். கேட்ட உடனே அந்த கொக்கு அப்படியே திரு திருன்னு முழிக்குது, சுத்தி சுத்தி. என்ன நான் பார்த்த மாதிரியே இல்லையே, எங்கேயும் பார்த்தது இல்லையே, ஊரே சுத்தி வர பார்த்தது இல்லையே, யாரு நீ? அடடா எனக்கு தெரியல, உம் வேற யாருக்கு தெரியும், ஒரு குளம் ஒண்ணு இருக்குது அந்த பக்கம், அந்த குளத்துக்கிட்ட வேணா கேள. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பறந்து போய் குளத்துக்கிட்ட கேட்டுதான். என்ன கேட்டிருக்கோம்? கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மடுமைக்கும் இடையா இடையன் கை கோளு கோல் வளர்ந்த கொடிமரமே கொடிமரம் கொக்கே கொக்கு வாழும் குளமே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சான். அந்த குளம் அப்படியே cluck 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 அப்படின்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சான். போய் கேட்ட உடனே அந்த குளம் வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்குது. உனக்கு என்ன தெரியும்? ஐயோ என்ன சொல்றது, பிளக் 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 pluck உன் பேரு பிளக் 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 pluck எனக்கு தெரியாது, பிளக் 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 pluck இங்க பிளக் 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 pluck pluck மீன் பிடிக்க வருவா, பிளக் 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 pluck அவங்கிட்ட கேளு அப்படின்னு சொன்ன உடனேயும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் பிடிக்க யாரு வராங்கன்னு பாத்துக்கிட்டே இருக்கு இந்த பூச்சி. பாத்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு சட்டியோட ஒரு கொயவன் ஒருத்த வரான், சட்டியை எடுத்துக்கிட்டு செஞ்சு. அப்புறம் அதை பார்த்த உடனேயும் ஐயோ இவன் கிட்ட கேட்கலாம், இவன் கரெக்டா சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மாடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே கோல் வளர்ந்த கொடிமரமே கொடிமரத்து கொக்கே கொக்கு வாழும் குளமே குளத்தில் இருக்கும் மீனே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டான். என்னது மீன் சொல்லலையே, அந்த மீன் பிடிக்கிற வர வளையறதானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லையே கொய்யான் தானே இப்ப வந்தா அப்படின்னு இந்த பூச்சி குறை குழப்பமாயிடுச்சா. இருந்தாலும் மீன் கிட்ட கேட்டோன்னே மீன் சொல்லிச்சான், ஆஹ் எனக்கு தெரியாது, தோ என்ன பிடிக்க ஒரு வளையம் வருவான் அவன்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னோடனே, கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மாடு மேய்க்கும் இடையா இடையன் கை கோலே கோல் வளர்ந்த கொடிமரமே கொடிமரம் கொக்கே கொக்கு குளமே குளத்தில் இருக்கும் மீனை மீன் பிடிக்கும் வலையா என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சாம். ஐயோ, இதை நான் பார்த்ததே இல்லையே, எனக்கெல்லாம் உன் பேர் தெரியாது, எனக்கெல்லாம் உன் பேர் தெரியாது. ஆஹா, இந்த பாரு என்ன பிடிக்க வருவான்ல வலைய, அவங்கிட்ட ஒரு சட்டி இருக்குது, அதுகிட்ட வேணா கேட்டு பாரு அப்படின்னு சொன்னதையும் மறுபடியும் போய் கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மாடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே கோல் வளர்ந்த கொடிமரமே கொடிமரத்து கொக்கே கொக்கு வாழும் குளமே குளத்தில் இருக்கும் மீனே மீன் பிடிக்கும் வலையா வளையன் கை சட்டியே அப்படின்னு சொல்லி கேட்டுதான். அந்த சட்டிக்கும் தெரியல. அப்புறம் கடைசியில சட்டி சொல்லுச்சான், என்ன அந்த மண்ணுல இருந்துதான் செய்யறாங்க, அந்த மண்ணு கிட்ட வேணா கேட்டு பாரு, ஆனா நான் உன்னை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டேன். மறுபடியும் கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மடுமைக்கும் இடையா இடையன் கை கோலே கோல் வளர்ந்த கொடிமரமே கொடிமரத்து கொக்கே கொக்குவாழும் குளமே குளத்தில் இருக்கும் மீனே மீன் பிடிக்கும் வலையா வளையன் கை சட்டியே சட்டி செய்யும் மண்ணே என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சான். ஐயோ, உன்னை நான் பார்த்ததே இல்லையே, இந்த பாரு செடி வந்துட்டு பத்தி எங்க அதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த செடி கிட்டையும் கேட்டாங்க. அந்த செடி சொல்லுச்சான், எனக்கெல்லாம் தெரியாது, என்ன சாப்பிடுறதுக்கு ஒரு குதிரை வரும், அதுகிட்ட வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி குதிரை கிட்ட போய் கேட்டது, குதிரை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுச்சா. அப்பதான் அதுக்கு அதோட பேரு ஞாபகத்துக்கு வந்துச்சா. ஆமா, அதோட பேரு ஈ. அப்பதான் அதோட பேரை கண்டுபிடிச்சுதான். அப்போ ஒருத்தருக்கு பேர் எவ்வளவு ரொம்ப முக்கியம், இந்த பேர் எந்த காலத்துல வந்திருக்கும், இந்த கதையை படிச்சு முடிச்ச உடனேயும் ஆஹ் நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. நம்ம பேரை பத்தியும், நம்ம பேரு எப்படி முத முதல்ல யாருக்கு பேர் வச்சிருப்பாங்க, இந்த பேர் எப்படி வந்திருக்கும், ஆஹ் முதல்ல எப்படி மனுஷங்க தங்களை கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த கதையை படிக்கும் ஞாபகம் வந்துச்சு. குழந்தைங்களுக்கு இந்த கதை சொல்லும் போது நிறைய கேள்வி கேட்பாங்க. இது வந்து நம்ம ஆன்லைனுங்கிறதுனால நம்ம வந்து நிறைய உரையாடல் கிடையாது. ஆனா நீங்க நேர்ல போய் கதை சொல்லும் போது குழந்தைங்க இவ்வளோ கேள்வி கேட்பாங்க. இந்த கதையை சொல்லும் போது மட்டும் எப்படி இப்படி வந்துச்சு, அப்போ எனக்கு எப்படி பேர் வச்சிருப்பாங்க, யார் வச்சிருப்பாங்க, பேர் யார் கண்டுபிடிச்சது, அப்ப பேர் இல்லைன்னா என்ன ஆகும் இப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்பாங்க. குழந்தைங்க கிட்ட கண்டிப்பா கேள்வி கேட்கிற மாதிரியான கதைகள் சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்ததா நான் இன்னொரு கதையை சொல்ல போறேன். இந்த கதையை எழுதுனது நான் தான். உம் நீல மரமும் தங்க ரெக்கைகளும் அப்படிங்கிற இந்த புத்தகத்துல இருந்துதான் எடுத்திருக்கேன். இந்த புத்தகத்தை புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து விலை வந்து எழுபத்தி ஐந்து ரூபாய். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு. சோ இதுதான் என்னுடைய முதல் புத்தகம். இன்னைக்கு இருபது புத்தகங்கள் எழுதி முடிச்சாச்சு. இது என்னுடைய முதல் புத்தகம். சோ இதுல இருந்து பூமிக்கு வந்த நிலா அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் வாசிக்கல இந்த கதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சோ இதுதான் அந்த கதையோட தலைப்பு, பூமிக்கு வந்த நிலா. வானத்துல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்துச்சாம். அதுல அஞ்சு நட்சத்திரங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்துச்சு. அவங்க எப்ப பார்த்தாலும் ஒன்னா போவாங்களா, ஒன்னா வருவாங்களா, ஒன்னா விளையாடுவாங்களா, சண்டையும் போட்டுக்குவாங்களாம். அந்த அஞ்சு நட்சத்திரத்தோட நிறம் என்னன்னா சிவப்பு, பச்சை, மஞ்சள், வெள்ளை, அப்புறம் இன்னொன்னு நீலம். இந்த அஞ்சு நட்சத்திரமும் எங்க போனாலும் ஒன்னா போவாங்களா. ஒரு நாள் இந்த பால்வெளியை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்து அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருந்தாங்களா. நிலாவுக்கு பக்கத்துல வந்துட்டாங்களா. நிலாவை பார்த்த உடனே என்னது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் எட்டி பார்த்தா பக்கத்துல ஒரு வயசான பாட்டியும் உட்கார்ந்து இருந்தாங்களாம். அந்த வயசான பாட்டி ஒரு பெரிய சட்டி ஒண்ணு வச்சு தீ எரிச்சு ஒரு என்னவோ ஒரு மாவு மாதிரி தட்டி தட்டி உள்ள போட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அதை சல்லடை வச்சு எடுத்து ஒரு தட்டுல போட்டுக்கிட்டு இருந்தாங்களா. அது வரைக்கும் அந்த அஞ்சு நட்சத்திரமும் அப்படி ஒரு அஹ் சாப்பாட்டை பார்த்ததே இல்லையா. உடனே அவங்களுக்கு இந்த வாசனை அவங்களுக்கு வா வந்து என்ன சாப்பிடு, வா வந்து என்ன சாப்பிடு அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கா. அப்படியே வாசனையை புடிச்சுக்கிட்டு மெதுவா மெது மெதுவா பாட்டிக்கு பக்கத்துல அஞ்சு பேரும் போனாங்களா. பாட்டி அப்படியே கீழே குனிஞ்சு வடை சுட்டுட்டு இருந்தவங்க இப்படின்னு பார்த்தாங்களா. பாட்டி ரொம்ப வயசாகி அப்படியே தோலெல்லாம் சுருங்கி பாக்குறக்கே பயமா இருந்துச்சா. அஞ்சு பேரும் அப்படியே பின்னாடி போயிட்டாங்களா. என்னடா கண்ணுங்களா வேணும் அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்டாங்களா. அப்படின்னு கேட்ட உடனே அஞ்சு பேர் பக்கத்துல வந்து, பாட்டி பாக்குறதுக்கு தாண்டா கரடு முரடா இருக்காங்க, ஆனா ரொம்ப நல்லவங்க போல கூட, அவங்க பேசினாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி ஒரு நட்சத்திரம் சொன்னோடனே எல்லாரும் பக்கத்துல வந்துட்டாங்களா. சரி நீ போய் கேளு அப்படின்னு சொல்லி சிவப்பு நட்சத்திரம் மஞ்சள் நட்சத்திரம் சொல்லிட்டான். இல்ல நீ போய் கேளு, இல்ல நீ போய் கேளு அப்படின்னு அஞ்சு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டாங்களா. கடைசியில ஒரு சிவப்பு நட்சத்திரத்துக்கு ரொம்ப தைரியம் வந்து சரி விடுங்கடா நானே போய் கேக்குறேன் என்ன போய் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா பாட்டி பக்கத்துல போயிட்டு, பாட்டி இது என்ன பாட்டி, இது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சாப்பிடலாம் போல இருக்குது, இந்த வாசனை இப்படி பிடிக்குது அப்படின்னு சொன்ன உடனேயும், இது என்ன தெரியுமா, இதுக்கு பேரு தான் வடை. ஓ வடையா, இது என்ன பாட்டி பண்ணுவாங்க, இது சாப்பிடுவாங்க, இதோட நிறத்தை பாரு அப்படின்னு எடுத்து பாட்டி காமிச்சிட்டு அப்படியே தங்க நிறத்துல தக்க தக்க தகன்னு இருந்துச்சா. அப்படியே பாக்குறதுக்கே கிறிஸ்பியா உம் உம் முறுக்கு முறுக்குன்னு சாப்பிடலாம் போல இருந்துச்சா. அது போய் பக்கத்துல போய் பாட்டி பாட்டி கொஞ்சம் கொடுக்கல நான் சாப்பிட்டு பாக்குறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துறேன் பாட்டி. ஐயோ இது நானே சாப்பிடக்கூடாது, இது யாருக்கு தெரியுமா, நிலாவுக்கு மட்டும்தான். வந்தாரு அவ்வளவுதான், நீ போய் நிலாட்ட வேணா கேட்டுட்டு வா. அப்படியே பாட்டி ஒன்னே ஒண்ணு கொடுங்களேன் பாட்டி பிளீஸ் பாட்டி, அஞ்சு பேர் வச்சுக்கிறேன் பாட்டி. ஐயோ நான் கொஞ்சம் கூட தரக்கூடாது, எனக்கு சுட்டு வைக்கிற வேலை மட்டும்தான் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டாங்க. இவங்க அஞ்சு பேரும் ரொம்ப பயந்து போய், நீ நிலாட்ட போய் கேட்கணுமாடா, நிலா கொடுக்குமா நமக்கு, சரி வார எதுக்கும் ட்ரை பண்ணி பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேரும் வேக வேகமா வேக வேகமா நிலா பக்கத்துல போறாங்க. நிலா அப்படியே உருன்னு பாக்குது. என்ன எங்க வந்தீங்க? அதுவா அது நாங்க சுத்தி பாத்துட்டு இருந்தோமா. சரி அதுக்கு என்ன இப்ப, சுத்தி பாத்துட்டு இருந்தப்ப பாட்டி வடை சுட்டு இருக்காங்க. ஆமா அது எனக்குதான், அதுதான் சொன்னாங்க, எங்களுக்கு ஒரே ஒரு வடை கொடுங்களேன் நாங்க சாப்பிட்டு பாக்குறோம். ஆஹ் அப்படியெல்லாம் தர முடியாது.
பிளீஸ் ஒரு வடை கொடுங்க, அதோட வாசனை அப்படி சூப்பரா இருக்கு, பிளீஸ் ஒரு வடை கொடுங்க அப்படின்னு எல்லாரும் கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சுறாங்க. ஆனா நிலா வடையே தரல. பயங்கரமா சண்டை போடுறாங்க, போய் எப்படியாவது கொடுங்க, எப்படியாவது கொடுங்க, என்ன நீ ஓவரா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலா அஞ்சு நட்சத்திரத்தையும் டோப்புன்னு கீழே தள்ளி விட்டுருச்சான். அஞ்சு நட்சத்திரம் எங்க வந்து விழுந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆமா, பூமியில வந்து விழுந்துருச்சு. பூமியில வந்து எங்க போய் விழுந்தது அப்படின்னா, அந்த அன்னைக்கு சண்டே, சண்டே நைட்டு எங்க விழுந்துச்சு? பிளே ஸ்கூல், குழந்தைங்களோட ஸ்கூல் இருக்கும் இல்லையா, குழந்தைங்களா படிப்பாங்களா, அந்த ஸ்கூல்ல போய் பொத்துன்னு விழுந்துருச்சு. மெதுவா எழுந்திருச்சு நடந்து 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 போய் ஒரு பெரிய ஷெல்ஃப் இருந்தது, அது மேல ஏறி உட்காந்துக்குச்சு. உட்கார்ந்த உடனே என்னடா அது, இங்க எல்லாம் படங்களா வரைஞ்சு வச்சிருக்காங்க, என்னது இப்படி இருக்குது பெருசா, கீழே நம்ம எழுதி வச்சிருக்காங்களே, அது வேற படிக்க தெரியாது. ஐயோ அங்க போற, ஐயோ இங்க போற, ஐயோ என்ன அது சுவர் ஃபுல்லா எழுதி வச்சிருக்காங்க, இது எங்கடா வந்துட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லி திரு திரு திருன்னு பாட்டே இருந்தாங்களாம். அப்போ கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அது எதுவோ குழந்தைங்க இருக்கிற இடம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டு நைட் அப்படியே டயர்ட்ல படுத்து அஞ்சு பேரும் தூங்கிட்டாங்க. காலையில திடீர்னு பார்த்தா குழந்தைங்களோட சத்தம், அவங்க அவங்க கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு கத்திட்டு இருக்கிறாங்க. அப்பதான் தூங்கி மெதுவா எந்திரிச்சு சிவப்பு நட்சத்திரம் வெள்ளை நட்சத்திரம் என்னடா இங்க சத்தமா இருக்கு அப்படின்னு கீழே பார்த்தா குழந்தைங்க எல்லாம் உட்காந்து என்னமோ எழுதிக்கிட்டும் படிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. கீழே பாக்குது, மேல பாக்குது, இங்க பாக்குது, ஏய் எங்கடா வந்துட்டோம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நம்மளை புடிச்சிட்டு போயிருவாங்க. ஏய் சும்மா பயப்படாத, என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு சொன்னா குழந்தைங்க ஆளு ஆளுக்கு கதை சொல்றாங்க டீச்சர், குழந்தைங்க கதை கேக்குறாங்க, என்னமோ எழுதுறாங்க, என்னமோ படிக்கிறாங்க, அப்புறம் எடுத்து சாப்பிடுறாங்க, என்னமோ பண்றாங்க, சூப்பரா இருக்குடா. அப்புறம் ரைம்ஸ் எல்லாம் பாடுறாங்க, அப்புறம் நிலாவை பத்தி பாடுறாங்க, ஸ்டார்ஸை பத்தி, ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் பாடுறாங்க, டேய் நம்மளை பத்தி தாண்டா பாடுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எட்டி பாக்குறாங்க, டீச்சரு ஒரு பாப்பாவோட கையில ஸ்டார் போட்டுருக்காங்க. டேய் நம்மள தாண்டா போடுறாங்க, பாருடா நம்ம பாப்பாவோட கையில போடுறாங்க, நம்மள மாதிரியே இருக்குடா, நீ போடுறா சிவப்பு கலர் தான் போடுறாங்க, நான் தாண்டா அது அப்படின்னு சொன்ன உடனேயும் ஆமா இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து தள்ளி விட்டு எட்டி பார்த்தாங்க. பத்துன்னு போய் ஒரு குழந்தையோட நோட்டு மேல விழுந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் பயந்து வெளியில ஓடிட்டாங்க குடு குடு குடுன்னு. இந்த ஸ்டார் எல்லாம் வந்து பயப்படாதீங்க பயப்படாதீங்க, பாருங்க உங்க புக்ல இருக்கிறவங்க நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னது எல்லாரும் பயம் எல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வந்து சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாலியா இருந்துச்சு. டெய்லியும் நைட் அங்க தூங்கிடுவாங்க, காலையில குழந்தைங்க வருவாங்க, நிறைய கதை சொல்லுவாங்க, நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அங்கிருந்து இனிமேல் போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இங்க இப்படி நடந்துட்டு இருக்கிற நேரத்துல வானத்துல என்னாச்சு அப்படின்னா, வானத்துல இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் காணோம்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நட்சத்திர கூட்டத்திலேயே இவங்க அஞ்சு பேர் இருந்தா ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பாங்க, எல்லாரும் கதை பேசிக்கிட்டே இருப்பாங்க, யார் வீட்டுக்கு போவாங்க. காணோம் எல்லாத்துக்கும் சோகம் ஆயிருச்சு, எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல ஒரு நட்சத்திரம் சொல்லிச்சா, நான் கடைசியா நிலா கிட்ட பேசிட்டு இருக்கிறதான் பார்த்தேன், அநேகமா நிலாதான் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கணும், வாங்க நிலாட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நட்சத்திரமும் சேர்ந்து நிலாட்ட போய் கேட்டது. நிலா எனக்கெல்லாம் தெரியாது, நான்லாம் பார்க்கவே இல்லை.
அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் பயங்கர கோவம் வந்துருச்சு. சரி வாங்க போய் சூரியன்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன்கிட்ட போய் இந்த மாதிரி நிலாதான் என்னவோ பண்ணிடுச்சு, எங்க அஞ்சு நட்சத்திரமும் வரல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தோடனையும், ஐயோ நாளைக்கு நமக்கு ஓட்டு போடாம விட்டுருவாங்களே, இல்லைன்னா வேற யாராவது தலைவரா தேர்ந்தெடுத்துருவாங்க, நம்ம தானே இப்ப தலைவரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நீ என்ன பண்ண உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி நிலாவை கேட்டுதான் சூரியன். ஐயோ நான்லாம் எதுவுமே பண்ணல, நான் பார்க்கவே இல்லை, பொய் சொல்லாத, இன்னும் ஒரு நாள்ல மேல அந்த நட்சத்திரம் எல்லாம் வரல அப்புறம் உன்னோட பதவியை நான் எடுத்துருவேன், வேற யாருக்காவது நிலா பதவியை கொடுத்துருவேன். ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு போய் வேக வேகமா தேட ஆரம்பிச்சுதான், எங்கேயுமே கிடைக்கலையா. கடைசியில அந்த குழந்தைங்க இருக்கிற பக்கத்துக்கு வந்துச்சான். அந்த ஒனி கேட்டுச்சான், பிளீஸ் பிளீஸ் எப்படியாவது மேல வந்துருங்களேன் அப்படின்னா. ஐயோ நாங்களா வரமாட்டோம், இங்க ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு. என்ன ஜாலியா இருக்கீங்க பாருங்க, நீங்க பாருங்க என்ன ஒரு வடை தானே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இங்க எவ்வளவு ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம் தெரியுமா, ஃப்ரூட்ஸ் குடுக்குறாங்க, அப்புறம் வெஜிடபிள்ஸ் குடுக்குறாங்க, அப்புறம் கிறிஸ்பியா சிப்ஸ், முறுக்கு, மிக்சர் என்னென்னவோ குடுக்குறாங்க, லட்டு கூட கொடுத்தாங்க, சமோசா கூட கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னே. அப்படியா, அப்படின்னா என்ன, அப்படின்னா என்ன, சாப்பிடுறதுதான் சூப்பரா இருந்துச்சு, நாங்க எங்கேயே இருந்துக்கிறோம், நீங்க போங்க போங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் எப்படியாவது வாங்கல, தினமும் உங்களுக்கு வடை கொடுக்க சொல்றேன், அஞ்சு பேத்துக்கும் அஞ்சு அஞ்சு வடை கொடுக்க சொல்றேன், ஆஹ் எங்களுக்கெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம். அப்புறம் அதை விட முக்கியமானது ஒண்ணு பண்ணாங்க இங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. என்ன பண்ணாங்க, இங்க கதை சொன்னாங்க. என்னது கதை சொன்னாங்களா? ஆமா, இங்க எல்லாருக்கும் கதை சொன்னாங்க, எனக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவங்க பாட்டி எல்லாம் வீட்டுல கதை சொல்லுவாங்களா, அதையெல்லாம் குட்டி பசங்க வந்து இங்க எங்களுக்கு சொன்னாங்க. ஓஹோ கதை யாரு சொன்னாங்களா, அதனால நாங்க மேல வரணும்னா வடை மட்டும் இருக்க கூடாது, எங்களுக்கு கதை யாராவது சொன்னாதான் வருவோம். கதையா யாரு சொல்லுவாங்க யாரு சொல்லுவாங்க அப்படின்னு சுத்தி சுத்தி யோசிச்சு, ஓகே ஓகே இந்த நிலா பாட்டி இருக்குல்ல, அது முதல் கதை கதையா தான் சொல்லிட்டு தெரிஞ்சது, அப்புறம் தான் வந்து வடை சொல்றது கூப்பிட்டு வந்துட்டேன், உம் அது கதை நிறைய தெரியும், வா வா வாங்க போலாம் போலாம். அப்படியா அப்படின்னு சொன்ன உடனேயும் குழந்தைங்க எல்லாம் ரொம்ப அழுதாங்க போகும்போது. இவங்க சரின்னு கிளம்புறதுக்கு முடிவெடி, வாடா வாடா போலாம், அங்கேயே போயிருந்துக்கலாம்டா நம்ம ஊருக்கு, என்ன என்ன இருந்தாலும் அங்கதான்டா போகணும், நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற அம்மா அப்பா அங்க இருக்காங்க, மிஸ் பண்றோம்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது குழந்தைங்களா அழுகுறாங்க, நட்சத்திரமும் அழுகுது. சரி என்னைக்காவது ஒரு நாள் எங்களை பாக்கிறதுக்காக மேல வாங்க குழந்தைங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேல போயிட்டாங்க. மேல போன உடனேயும் பாட்டி வந்து வடை சுட்டு சுட்டு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இவங்க சாப்பிட்டே பாட்டி கதை சொல்றதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி ரொம்ப வயசான பாட்டியா இருந்தாங்க. கதை சொல்ல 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 அந்த பாட்டி அப்படியே வயசு குறைஞ்சு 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 சின்ன அக்காவா மாறிட்டாங்க ஒரு கட்டத்துல. அப்புறம் ஒரே ஆச்சரியம் நட்சத்திரத்துக்கா, என்ன பாட்டி நீங்க இப்படி மாறிட்டீங்க சின்ன பாப்பாவா? நான் ரொம்ப நாளா கதையே சொல்லாம நான் வயசானவளாயிட்டேன், கதை சொன்னாதான் நான் இளமையா இருப்பேன்னு எங்க பாட்டி சொல்லி எனக்கு நிறைய கதை சொல்லி கொடுத்தாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் கதை கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, அதனால நான் வயசான பாட்டியா மாறிட்டேன். இப்ப உங்களுக்கு தினமும் கதை சொன்னேன்ல, அதனால நான் இளமையா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சா. இவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாயிருச்சா. இப்பவும் கூட வானத்துல நிலாவுக்கு பக்கத்துல நட்சத்திரம் எல்லாம் சுத்தியும் கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். யாரு கதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க?
யாரு? அந்த அக்கா தான் கதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த அக்கா வேற யாரும் இல்ல, இந்த அத்தை தான் அந்த அக்கா, இந்த சரிதா அத்தை தான் அங்கே கதை சொல்லிட்டு இருக்கிற. வானத்துல இருக்கிற நிலாவுக்கு பக்கத்துல உட்காந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க மேல பாருங்க, அங்க நான் இருப்பேன். இதோட கதை முடிஞ்சுது. திரும்பவும் அடுத்த கதையோட நம்ம அடுத்த வாரம் சந்திக்கலாம். இந்த வாரம் ரெண்டு கதை சொல்லியாச்சு. குழந்தைகளுக்கு அஹ் கதைகள் சொல்றது அப்படிங்கிறது கடந்த வாரம் பேசுன மாதிரிதான் ஒரு உரையாடலுக்கான தொடக்கமா இருக்கும். சோ குழந்தைகளோட நிறைய பேசுங்க, குழந்தைகளுக்கு காது கொடுங்க. குழந்தைகள் கதை சொல்லும் போது, குழந்தைகள் பேசும்போது காதுகளை நல்லா பெருசாக்கி வச்சுக்கலாம். சோ எவ்வளோ நேரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட எவ்வளவு குவாலிட்டியான நேரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் குழந்தைங்களுக்கு. சோ குவாலிட்டியான நேரம் கொடுங்க, அவங்களோட நிறைய விளையாடுங்க, அவங்களோட நிறைய உரையாடுங்க. புத்தகங்கள் எடுத்து அவங்களை அறிமுகப்படுத்துங்க. அவங்க வாசிக்கிறாங்க வாசிக்கல, அதை தாண்டி புத்தகங்கள் அவங்க கையில போகட்டும். அந்த புத்தக வாசனையை நுகர்ந்து பார்க்கட்டும். அந்த புது புத்தகத்துல இருக்கிற வாசனைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. சோ நம்ம புத்தகத்தை கையில எடுத்தா குழந்தைகள் கண்டிப்பாக புத்தகம் வாசிக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைகள் என்னைக்குமே ஒரு கண்ணாடி மாதிரிதான், போல செய்தல் தான். நம்ம என்ன செஞ்சாலும் குழந்தைங்க செய்வாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு புத்தகத்தை அறிமுகப்படுத்துங்கள். உம் பக்கத்துல நடக்கிற புத்தக கண்காட்சிக்கு அழைச்சிட்டு போங்க. இப்பதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? சோ எல்லா ஊர்கள்லயும் புத்தக திருவிழா தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. அடுத்த அடுத்த புத்தக திருவிழா மதுரையில, அதுக்கப்புறம் விருதுநகர்ல, உம் இங்க திருப்பூர், கோயம்புத்தூர், இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது புத்தக திருவிழா. சோ புத்தக திருவிழாவுக்கு குழந்தைங்களை அழைச்சிட்டு போங்க. அஹ் இப்படி ஒரு அழகான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வலைத்தமிழுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. திரும்பவும் அடுத்த வாரம் சந்திப்போம். இன்னும் அஹ் புதுமையான கதைகளோடும், ஆஹ் இன்னும் அடுத்த வாரம் பாடல்களோடும், ஆஹ் நிறைய பாடல்கள் ரெடி ஆயிட்டு இருக்கு. சோ குழந்தைகளுக்காக நிறைய பேர் பாடல் எழுத வந்திருக்காங்க இப்போ. சோ புதுமையான பாடல்கள் இல்ல அளவழி அப்பாவோட பாடல்களோடையும் கதை பாடல்களோடையும் வர வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.